ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். பயனுள்ள வீட்டு பூஜையறை குறிப்புகள். நாம் தினந்தோறும் அதிகாலை எழுந்திருக்கும் பொழுது நமது உள்ளங்கையை பார்த்து பிறகு நாம் அன்றைய வேலையை தொடங்கினால் அனைத்தும் நல்லபடியாக முடியும். ஏனென்றால் நமது வலது உள்ளங்கையில் மகாலட்சுமி வாசம் செய்கிறாள். ஆகையால் நமது வலது உள்ளங்கையை தினந்தோறும் நாம் படுக்கையை விட்டு எழுந்திருக்கும் பொழுது பார்த்துவிட்டு அன்றைய வேலையை தொடங்க வேண்டும். அமாவாசை, தவசம் ஆகிய நாட்களில் நம் வீட்டு வாசலில் கோலம் போடக்கூடாது. அமாவாசை, பௌர்ணமி, மாதப்பிறப்பு, ஜென்ம நட்சத்திரம் ஆகிய தினங்களில் நம் தலைக்கு எண்ணெய் தேய்த்து குளிக்கக்கூடாது. பொதுவாக நெற்றிக்கு திலகமிடாமல் பூஜை செய்யக்கூடாது. பெண்கள் பூசணிக்காய் உடைத்தல் கூடாது. இரு கைகளால் பெண்கள் அவர்களது தலையை சொரியக்கூடாது. அது வீட்டிற்கு ஆகாது. கர்ப்பிணி பெண்கள் தேங்காய் உடைத்தல் கூடாது. மற்றவர்கள் தேங்காய் உடைக்கும் இடத்திலும் இருக்கவும் வேண்டாம். சுவாமி படங்களுக்கு வாசனை இல்லாத பூக்களை நாம் சூடக்கூடாது. வீட்டின் நிலைகளில் மஞ்சள் குங்குமம் வைத்து நாம் வெள்ளி செவ்வாய் வழிபட்டால் நல்லது. இதனால் தீய சக்திகளும் விஷப்பூச்சிகளும் வீட்டிற்கு வராமல் இருக்கும். வீட்டு பூஜை அறையில் கற்பூர தீபம் தானே குளிர்ந்து விட வேண்டும். நம் கைகளால் அவற்றை அணைக்கக்கூடாது. அதிகாலை 4:30 மணி முதல் 6 மணிக்குள் தீபம் ஏற்றுவதால் மகாலட்சுமி நம் வீட்டிற்கு வாசம் செய்வாள். ஏனென்றால் 4:30 மணி முதல் 6 மணி வரை பிரம்ம முகூர்த்தம் என்று சொல்லக்கூடிய அந்த முகூர்த்தத்தில் நம் வீட்டு பூஜை அறை விளக்கை நாம் ஏற்றிவிட வேண்டும். அதுபோல் மாலை 5:30 மணி முதல் 6 மணிக்குள் தீபம் ஏற்றுவதால் நிறைவான வளமும் பலன்களும் நிச்சயம் கிடைக்கும். எக்காரணத்தை கொண்டும் எவர் சில்வர் விளக்குகளை நம் பூஜை அறையில் பயன்படுத்தக்கூடாது. பித்தளை காமாட்சியம்மன் விளக்கு அல்லது பித்தளை குத்து விளக்கு, 5 முகம் உள்ள குத்து விளக்கை நாம் ஏற்றலாம். நெய் விளக்கு, நெய், நல்லெண்ணெய், வேப்ப எண்ணெய், இலுப்ப எண்ணெய், தேங்காய் எண்ணெய் இவை அனைத்தையும் ஒன்றாக கலந்து தொடர்ந்து 48 நாட்கள் நாம் பூஜை அறையில் விளக்கேற்றி வந்தால், பூஜை செய்தால் தேவியின் அருளும் மந்திர சக்தியும் கிடைக்கும். ஏற்றிய விளக்கிலிருந்து கற்பூரத்தையோ ஊதுபத்தியோ ஏற்றக்கூடாது. விளக்கேற்றும் பொழுது மற்றவர்கள் ஏற்றி வைத்த விளக்கின் மூலமாக நம் விளக்கையும் ஏற்றக்கூடாது. தீப்பெட்டி மூலமாக தான் விளக்கேற்ற வேண்டும். இதுபோல் தொடர்ந்து ஆன்மீக செய்திகளை காண Nathan TV YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். வாழ்க வளமுடன்.